ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சின்னதாக ஒரு மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். என் தம்பியோட பையனுக்கு தான் இன்றைக்கி birthday, ஃபஸ்ட்டு birthday. சரின்ட்டு நாங்கள் காலையில் 6 மணிக்கு மேலே தான் இங்கேருந்து ஊர்லேருந்து நாங்கள் கிளம்பியிருந்தோம். கிளைமேட் ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஜில்லுன்னு காலையிலேருந்து அப்படி தான் இருந்தது. போகிறப்ப ஒரே மழை சாரலாக இருந்தது. போகிறப்ப சரின்ட்டு வீட்டுக்கு போயாச்சு. நாங்கள் வீட்டுக்கு போனப்போ கரெக்டாக 9 மணி ஆயிடுச்சு. நாங்கள் எங்கள் வீட்டுக்கு தான் போயிருந்தோம். நேரே எங்கள் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் பர்த்டேக்கு கிளம்பி வந்திருந்தோம். நாங்கள் போகிறப்பவே சாப்பாடெலாம் சூப்பராக ரெடி ஆகிட்டு இருந்தது. பிரியாணி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரின்ட்டு போயிட்டு கேக் வெட்டவும் ஆரம்பிச்சாச்சு. பாருங்க, சூப்பராக கேக் வெட்டியாச்சு. இவர் தான் birthday பாய். அழகாக டெக்கரேஷன்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. சரின்ட்டு கேக்லாம் வெட்டியாச்சு. birthday பேபி ஒரு வாய் கூட கேக்லாம் வாங்கலை. ஏன்னா ஸ்வீட் பிடிக்காதான் அவருக்கு, சாப்பிட மாட்டாராம். என் ஹஸ்பண்டும் போய் கேக் ஊட்டினாரு. அதை யாருக்கிட்டையுமே வாங்கலை. இவர் தான் birthday பாய். இந்த மாதிரிங்க சாப்பாடெலாம் அவ்வளோ அழகாக ரெடி ஆகிட்டு இருந்தது. சரின்ட்டு கேக்லாம் வெட்டி முடிச்சுட்டு வந்தாச்சு. வெளியில் மேலே தான் கேக் வெட்டியிருந்தாங்க, கீழே சாப்பாடு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி பிரியாணி video எடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எடுத்தேன். நாங்கள் கீழே இறங்குறப்ப எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. தம்லாம் போட்டு சூப்பராக பிரியாணி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. தயிர் பச்சடியுமே சூப்பராக ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி தான் அவங்க ரெடி பண்ணுறத சரி video எடுக்கலான்னு சொல்லிட்டு நானும் எடுத்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக வித்தியாசமாக செய்கிற மாதிரி இருந்தது. நம்ம எப்போதுமே வீட்டில் கொஞ்சமாக ஒரு மாதிரி செய்வோம். நிறைய பேருக்கு செய்கிறப்ப அவங்க டிஃப்ரெண்ட்டாக செஞ்சாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. ஃபைனலி பிரியாணி இப்படி தான் வந்திருந்தது. ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. செய்கிறப்ப ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருந்தாலும் லாஸ்ட்டாக நல்லாவே வந்திருந்தது. இந்த பாருங்க, இப்படி தான் இருந்தது. சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. Mutton biryani, chicken gravy, sambar, white rice எல்லாமே இருந்தது. அழகாக அவ்வளோ அழகாக இருந்தது. நேற்று நாளுமே ரொம்ப சூப்பராக போச்சு. காலையிலேருந்து சாயந்தரம் வரையுமே ரொம்ப கிளைமேட் ரொம்பவே நல்லா இருந்தது. நமக்கு தேவையானதை எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி அம்மா வீட்டுக்கு தான் வந்திருந்தோம். வந்து என் தம்பி பொண்ணும் என் பையனும் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ சேட்டை பாருங்கள், சேட்டை பண்ணி அவ்வளோ விளையாடிட்டு லாஸ்ட்டாக அங்கேருந்து நாங்கள் 5:30 மணிக்கே கிளம்பிட்டோம். கிளம்பி நாங்கள் வீட்டுக்கு வரப்போ நைட்டு 9 மணி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் இன்றைக்கி போச்சு. இன்னொரு பூஜை வீடியோவில் பார்ப்போம். பாய்.